வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர் பவர் ரைட்டர் அப்படின்னு யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்னால் நடந்த நாடாளுமன்றத்துக்குள் நடந்த ஒரு கலர்குண்டு தாக்குதலுக்கும் இன்று வரை தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் வந்து சஸ்பென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லையா, சபாநாயகர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. சரி, எதுக்காகத்தான் நீங்க அதை சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள பதாகையை தூக்கி ஒரு குச்சியில வந்து ஒரு போஸ்டரை ஒட்டி வந்து உள்ள வந்து ஒரு விதிமீறலாக அவர் நடந்து கொண்டார், தன்னுடைய கோரிக்கையை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட கோரிக்கைகள்லாம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே தான் வச்சுக்கணும், உள்ள வைக்கக்கூடாது. அதன் அடிப்படையில வந்து தொண்ணூத்தி ரெண்டு பேர் நாங்கள் சஸ்பென்ஸ் பண்ணியிருக்கோம். சரி, கலர் குண்டு தாக்குறதுக்கு அதுக்கு என்ன, அதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. ஆமா, பதினாலு எம்பிக்கள் எதற்காக நீங்க ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு நாளைக்கு முன்னால ஒரு சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, அது வந்து அவர்களுக்கு கேள்வி கேட்டதன் வெளிப்பாடு. Right, okay. அதுக்கு சேர்ந்து இன்னைக்கு வந்து ஆல்ரெடி இப்போ எழுபத்தெட்டு எம்பிக்கு எக்ஸ்ட்ரா வந்து இன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் வந்து தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள். ஆமா, இந்த நாடாளுமன்ற இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் நடைபெறாத ஒரு மிக கொடூரமான ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மிக மோசமான ஒரு பகிரங்கமான ஒரு தாக்குதல். அதை வந்து அமித்ஷா இது ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகைக்கு மோடி பேட்டி கொடுக்குறாரு. ஆமா, இது மக்களுக்கு முன்னால சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதான் மிகப்பெரிய ஒரு இந்திய மக்களுடைய கேள்வியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு மோடி, ஒரு டிவி சேனலுக்கு அமித்ஷா பேட்டி கொடுக்குறார். Right, okay. மக்கள் மன்றத்துல மக்கள் அவையில விளக்கம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இல்ல, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணவ போக்கு, மற்றபடி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார ஒரு வெளிப்பாடு, அண்ணாமலை சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கும் பட்சத்துல அரசியலுக்கு எதற்காக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு சம்பவம் நடக்குது விடுங்க, அது எதற்காக பெருசுப்படுத்தி டக்கு டக்குன்னு வந்தோமா போனோமா இந்த மாதிரி ஒரு அறிக்கையை படிச்சோமா போயிட்டே இருக்கலாமே. அது செய்யாதனாலதான் அன்னைக்கு கேள்வி கேட்டாங்க. அதனால் பல எம்பிக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதை குறிப்பா தமிழக எம்பிக்களா பார்த்து சேர்ந்து மொத்தம் பதினாலு எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. ரைட், இந்த பாஜக அரசு மீண்டும் வந்து இந்த நேற்று நாடாளுமன்றம் கூடி இருக்கு, மூணு மணிக்கு கூடியிருக்கிறாங்க. மற்றபடி வந்து அது ஆல்ரெடி வந்து பன்னெண்டு மணிக்கே ஒரு இது கூட்டம் கூடி அதையும் ஒத்து வச்சாச்சு. அப்புறம் பழையபடி மூன்று மணிக்கு கூடக்கூடிய சமயத்துல அதையும் அமளி துமளி கான்செப்ட்ல ஒத்தி வச்சாச்சு. ரைட், அதன் அடிப்படையில வந்து மிகப்பெரிய ஒரு விதிமீறல் கான்செப்ட்ல காங்கிரஸ்ல ஒரு பதிமூணு எம்பி, திமுகவில் ஒரு பத்து எம்பி, திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு ஒன்பது எம்பி, மற்ற உசு உதிரிகள் மொத்தம் மூணு பேர் எம்பின்னு சொல்லி போட்டு முப்பத்தி மூணு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்புறம் மீண்டும் வந்து நாலரை மணிக்கு வந்து கரெக்டா சட்ட சபை கூடுது. கூடுன உடனே குரல் வெடு எடு எடுப்பு வாக்கு மூலத்தின் மூலம் நாற்பத்தஞ்சு எம்பியை சஸ்பென்ஸ் பண்றாங்க. ஒரே நாள் எழுபத்தி எட்டு எம்பி. எந்த ஒரு காரணம் கேட்டா இதான் பதாகையை கொண்டு வந்து அவர்கள் போராடினார்கள். கலர் குண்டு தாக்குதலுக்கு அவர்கள் கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்படிலாம் ஒரு புதுமையான ஒரு விளக்கம், தப்பித்தலான விளக்கம். சரி, அமித்ஷாவும் மோடி அவைக்கு வரவே இல்லையே, அவங்க தான் பத்திரிகையில பேட்டி கொடுத்துட்டாங்க இல்லையா, முடிஞ்சு போச்சு. அப்ப எதுக்காக அவங்க எம்பின்னு இருக்கிறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்ல, இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா போயிட்டு இருக்கு. மூணு எம்பி தேர்தல் அவர் வெற்றி பெற்றார்களா அப்படிங்கிற திமிரின் வெளிப்பாடா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு டி ஆர் பாலு வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இருக்கட்டுமே, அந்த வெளிப்பாடு கூட எந்த அளவுக்கு ஒரு பொருத்தமாக நிலையாக உட்கார்ந்து இருக்கும். அப்படி பாக்குறப்ப காங்கிரஸ்ல படுதோல்வியாச்சா, இது கர்நாடகாவில படுதோல்வியாச்சா, ஆமா ஹிமாச்சல்ல படுதோல்வி, என்ன இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சமயத்துல அவருடைய வெளிப்பாடு இதன் அடிப்படை எவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு தொடர்ந்து இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல இப்படி இவர்களுடைய ராஜ்யம் போய்கொண்டே இருந்தது அப்படின்னா இப்ப வரக்கூடிய சமயத்துல மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பு கட்டாயமா எதிர்த்தாதான் இருக்கும். இன்னொரு கருத்து வேற போயிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்துல ஏகப்பட்ட மசோதாக்கள் வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ண போறோம். அது முக்கியமான ஒரு மசோதாக்கள். அவைகளுக்கு வந்து இவர்கள் வந்து எதிராக செயல்படுவார்கள். அதனால வந்து வேண்டுமென்றே இவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி பதாகையை கொண்டு வந்தார்கள் காரணத்தை காட்டி தொண்ணூத்தி ரெண்டு எம்பி சஸ்பென்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இப்ப நாடாளுமன்றமே காலி. ஆமா, இப்ப இனிமே வந்து அமித்ஷா வருவாங்களோ மோடி வருவாங்களோ அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரிலாம் ஒரு சஸ்பென்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நடந்திருக்கு. இந்திரா காந்தி சம்பந்தப்பட்ட வகையில நடந்திருக்கு. அவங்க படுகொலை சம்பந்தப்பட்ட வகையில எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து ஒரு மூணு நாட்கள் தான் வந்து அந்த எம்பிக்களை வந்து சஸ்பென்ஸ் பண்றாங்க. ஆமா, அது ஒரு விஷயம் நடந்திருக்குதுல்ல, அது மூணு நாள் தான் நடந்திருக்குது. ஆமா, அப்ப வரக்கூடிய சமயத்துல இதனுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது மிக மோசமாகல இருக்குது. அறுபத்தி மூணு சில்லற எம்பி அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அவங்க சஸ்பென்ஸ் பண்ணி அந்த நேரத்துக்கு வைக்கிறாங்க. Right, okay. அது மூணு நாள் தான் வச்சிருக்கிறாங்க.
ஒரு வார கூட்டத்தொடர் நடக்குது, அதுல வந்து வச்சிருக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணி திருப்பி உள்ள அனுமதி பண்ணியாச்சு. ஆனா இவங்க அப்படி இல்லையே, தொண்ணூத்தி ரெண்டு எம்பிங்கிறது வரலாற்று இந்திய வரலாற்றிலே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்பத்தனமான ஒரு காரணம். கலர்குண்டு தாக்குதலுக்கு இவர்களை இந்த வரைக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொல்லவில்லை அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மையா இருந்துட்டு இருக்கு. சாதாரணமா நடந்தாங்க பரவாயில்ல, இந்த லலித் ஜா அப்படிங்கிற அந்த ஒரு நபர், அந்த பையனுடைய ஒரு தலைமையில எல்லாமே திட்டம் போட்டிருக்கிறாங்க. அது இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னா, உடம்பெல்லாம் வந்து ஜெல்லு தடவி தீ குளிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருந்தாங்க பாருங்க. பா, இதெல்லாம் மிக ஒரு விஷயம், ரொம்ப ஒரு தீவிரவாத தன்மை தான் விஷயம் தானே. இதுக்கு வந்து அமித்ஷா பேட்டி சொல்றாரு, இது வந்து தீவிரமான பிரச்சனை, விவாதம் செய்யாதீர்கள் அப்படிங்கிறாரு. இது தீவிரமான பிரச்சனையா இல்ல தீவிரவாதமான பிரச்சனை ஆரம்பமா அப்படிங்கிறது விசாரிக்க விசாரிக்க தானே தெரியும். அப்படிங்கிறப்ப அப்படிப்பட்டவன் வந்து எதுக்காக வந்து தற்க தீக்குளிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு ஜெல்ல தேடி இருக்கணும்? அது பார்த்துருக்கானுங்க, அதுவும் கிடைக்கல. Right, okay. அப்புறம் சொல்லிட்டு துண்டு பிரசுரத்தை நாங்க பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிறாங்க. அந்த லலித் ஜாவுடைய விசாரணையில் இதெல்லாம் வருது. துண்டு பிரசுரத்தை நாங்க பண்ணணும் அப்படின்னா அது ஏதாவது வெளியே தெரிஞ்சு போயிடும், உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. ஜெல்ல தடவிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அந்த இடத்துல வந்து தெரிஞ்சு போயிடும், ஸ்மெல் அடிக்கும். மற்றபடி வந்து அங்கேயே அப்ளை பண்ண கூட ஸ்மெல் தெரிஞ்சு போயிடும். உடனே காவலர் வந்து தூக்கி குண்டு கிட்டா தூக்கி போட்டுருவாங்க. அதனால அதை வந்து செய்யப்பட முடியாது. அப்ப துண்டு பிரசுரமும் அப்படிதான், கையில என்னன்னு கேட்கிறப்ப ஒரு நாட்டு அலௌட் முடிஞ்சு போச்சு. ஆமா, முடிஞ்சு போச்சு. அப்ப என்னதான் பண்ணி பண்ணணும் அப்படின்னா எளிதா பண்ணக்கூடிய சமயத்துல இந்த கலர் பொடியை வந்து தன்னுடைய ஒரு எது எதிர்ப்பின் வெளிப்பாடா கொண்டு போயிருக்கிறாங்க. அது ஒரு முன்னூத்தி சில்லாரோ என்னமோ, அது ஆன்லைன்ல வந்து இது நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு டப்பி மாதிரி ஒரு விஷயமா அதை கொண்டு போய் மறைச்சு வச்சு கொண்டு போய் தன்னுடைய வெளிப்பாடு என்ன, வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணம், மற்றபடி விலைவாசி உயர்வு, சர்வாதிகாரத்தினுடைய இவருடைய பிஜேபி சர்வாதிகாரத்தினுடைய ஒழிப்பின் வெளிப்பாடு, பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம், மற்றபடி இதனுடைய அதிகமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற வெளிப்பாடு, மற்றபடி அரசியல் சட்டத்தை வந்து இந்து ராஷ்டிராவாக மாற்றக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் வந்து டோட்டலா உட்கார்ந்துருக்கு. ஆமா, சரி, இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட், இதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா இதுக்குள்ளே வந்து பிளேட்டை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல். திரிணாமுல் காங்கிரஸ்ல வந்து அந்த லலித் ஜா வந்து பார்த்த முகமா பப்ளிக்கான முகம் சொல்லிவிட்டு அதையும் வந்து பாஜக வந்து திசை திருப்புறாங்க. லலித் ஜா அப்படிங்கிற ஒரு அந்த பையன் திரிணாமுல் காங்கிரஸுக்கு தெரிந்த ஒரு பிரமுகரான். ஏங்க, ஒரு கட்சி அப்படின்னா ஏகப்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பாக்குறப்ப பாஜகவுக்கு தெரிஞ்ச எத்தனையோ பிரமுகர்களா இருக்கிறாங்க.
எத்தனையோ பிரமுகர் எத்தனையோ தவறு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அந்த பாஜகவை தவறு செய்ததாகவும் பாஜக தான் தவறு செய்து குற்றம் சாட்டி விட முடியுமா? அடுக்கிட்டே போலாமே, ஏகப்பட்ட விஷயம் அடுக்கிட்டே போலாமே. ஒரு கட்சின்னா நாலு பேர் தெரிஞ்சுதான் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆள் இருக்காருன்னா ஒரு பத்து கட்சி அவருக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். அதன் அடிப்படையில வந்து திரிணாமுல் காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல ஒரு தடை ஒரு ஒரு முகம் வந்து பப்ளிக்கா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு போட்டு அதை வந்து இன்னைக்கு பாஜக திசை திருப்பக்கூடிய ஒரு சூழலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து சரி, இதுல ஒரு விஷயம் பாருங்க, அந்த பையன் அந்த லலித் ஜா அப்படிங்கிற பையன் வந்து இந்த நாலு பேர் அஞ்சு பேர் நடத்திய நாடகத்தை வந்து ஒரு நாலு பேர் செல்போன் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாத்தையும் செல்போன் படம் பிடிச்சிருக்கிறான். படம் பிடிச்சி அந்த செல்போனை எரிச்சிட்டான். எதற்காக எரிக்கணும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எதற்காக எரிக்கணும்? மோடி சொல்றார், இது தீவிர பிரச்சனை, தீவிரமான பிரச்சனை, விவாதம் செய்கிறார், செய்யாதீர்கள். இல்லையே, தீவிரவாதி கூட இந்த அளவு செய்ய மாட்டான் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு தீவிரவாதமான பிரச்சனையா தான் இது தெரியுது. அப்புறம் எப்படி தீவிரமான பிரச்சனை தீவிரமான பிரச்சனை சொல்றா சந்தோஷம், அப்புறம் விவாதம் செய்யக்கூடாது அப்படின்னு எதுக்கு சொல்றீங்க? இல்ல, மோடியை பார்த்து இன்னைக்கு இந்தியா கேள்வி கேட்டுட்டு இருக்கு. அப்புறம் அவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து நடிச்சு காமிங்க அப்படின்னு இப்ப நாடாளுமன்றத்துல வந்து ஒரு உத்தரவு வாங்க போறாங்க. அப்ப டெல்லி போலீசார் மேல இருந்து எப்படி குதிச்சிங்க அப்படின்னு நடிச்சு காட்டி அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிருக்கிறாங்க. ஒத்திகை எங்களுக்கு காமிங்க. அப்புறம் வந்து பிரதாப் சிம்ஹா வந்து கட்டாயமாக விசாரிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு இன்னைக்கு தான் இப்போ டெல்லி போலீசார் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு நாளா எங்க போனாங்கன்னு தெரியல. பிரதாப் சிங்கை கைது செய்திருக்க வேண்டும். அவரு தானே ட்ரம்ப் கார்டு, அவரை வச்சுதானே உள்ள நுழையிறாங்க. நாலு பேருக்கு தெரிஞ்ச முகமா இருக்கக்கூடிய சமயத்துல அவர் வந்து அனுமதி சீட்டு கொடுத்துருக்கணும். எங்கிருந்தோ ஒருத்தவங்க வந்து வந்து திடீர்னு அனுமதி சீட்டு கொடுத்தா உடனே அனுமதிச்சிட அர்த்தமா? யார் எவர் என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது விளக்கம் இருக்கு இல்லையா? அப்ப இது பிரதாப் சிம்ஹாவுடைய விஷயம் எந்த அளவுக்கு இதுல வந்து ஒரு ஒட்டுதலாக அவர்களுக்கு ஆதரவாக அமைந்திருக்கிறதுங்கிற டெல்லி போலீசார் கட்டாயமா மக்களுக்கு வந்து ஃபுல்லா சொல்லியே ஆகணும். அதுல மாற்றமே கிடையாது. கட்டாயமா மக்களுக்கு தெரிஞ்சே ஆகணுங்க. இது வந்து ஒரு விஷயமே சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ளவே முடியாது. மக்களுடைய கேள்விகளுக்கு வந்து எம்பிக்கள் அவருடைய பிரதிபலிப்பா கேள்வி கேட்கிறாங்க. அவர்கள் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் இல்லாம அமித்ஷா வந்து ஆஹ் மோடியை வந்து பேட்டியில பத்திரிகையில பேட்டி கொடுக்கறதும் டிவியில சேனல்ல பேட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது அப்படின்னா அப்ப அவங்க நாடாளுமன்றத்துக்கு வரவே மாட்டாங்க. அந்த இன்னைக்கு முக்கியமான ஏகப்பட்ட மசோதாக்கள் தாக்கல் பண்ண போறாங்க. அப்ப நாடாளுமன்றத்துக்கு அவர் வரமாட்டாரா? அமித்ஷா வரமாட்டாரா? இல்ல மோடி வரமாட்டாரா?
வாஷ் அவுட் பண்றதுக்காக ஏதோ ஒரு திட்டமிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சதியின் வெளிப்பாடு தான். இன்னும் சொல்லப்போனா இந்த பாஜகவுடைய ஒரு ஏதோ ப பலவிதமான மசோதாக்கள் வந்து தாக்கல் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது பகிரங்கமான விஷயமா இருக்கு. அதற்காகவே வந்து இவர்கள் வேண்டுமென்றே தூண்டி திட்டமிடப்பட்டு இது செய்ய இவர் சின்ன பசங்க மூலமாக செய்விக்கப்பட்டார்களா அப்படிங்கிற சந்தேக உணர்வு இதுல வருதுல்ல. வார்த்தை மக்கள் கேட்கறாங்க, முடிஞ்சு போச்சு, பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. மத்ததுக்கெல்லாம் அப்புறம் பேட்டி கொடுக்குறாரு, மோடி கொடுக்குறாரு, அமித்ஷா கொடுக்குறாரு. என்ன இது வந்து இதுல இன்னொரு ட்விஸ்ட் வேற போயிட்டு இருக்கு. இது வந்து காங்கிரசினுடைய ஒரு தூண்டுதலின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி, மற்றபடி வந்து காங்கிரஸ் வந்து இதற்கு ஏதோ ஒரு வகையில காரணம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம். அதுவும் எப்போ விடும் தன்னுடைய ஒரு விஷயத்துல அவங்க தப்பிக்கிறதுக்கு தான் பல வகையில பார்த்துட்டு இருக்காங்க பிஜேபியுடைய. மற்றபடி வந்து மக்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய நடவடிக்கை எந்த ஒரு வகையிலுமே இல்லை. மணிப்பூர் வகையிலும் இல்லை, ஹரியானா வகையிலும் இல்லை, மற்ற நாடாளுமன்ற வகையில அந்த கூட்டத்தொடர் அது அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் கேள்வி கேட்டாங்க, அதுலேயும் எந்த ஒரு வார்த்தையும் இல்லை, இதுலேயும் எந்த ஒரு வார்த்தையுமே கிடையாது. ஆமா, உண்மையிலே இதெல்லாம் வந்து ஜனநாயக படுகொலை. ஆமா, இல்லை இந்தியாங்கிற ஒரு நாடு ஜனநாயக நாடா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. எல்லாமே தன்னுடைய அதிகாரம் தன்னுடைய வெளிப்பாடு அப்படின்னா அப்புறம் இந்திய மக்கள் எதுக்காக ஓட்டு போடணும்? இவங்களே இருந்துட்டு போயிட வேண்டியதானே, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் இவங்களே இருந்துட்டு போயிட வேண்டியதானே. எதிர்கட்சிகள் வந்து இந்த அளவுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, அவசியமே இல்லை. எதிர்கட்சியே தேவையில்லை, இவங்களே இருந்துட்டு அப்படியே நாட்டை ஆண்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆமா, இவங்க சௌரியத்துக்கு வந்து இந்தியா பாரத்தை மாத்திக்கிட்டு மற்றபடி ஒரு பொது சிவில் சட்டம் கொண்டுட்டு இஸ்லாமியர்களை வந்து வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு கறி சாப்பிடாதீங்க அப்படின்னு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இந்த மத்திய பிரதேசத்துல அவர் போட்டாரு இவர். ஆமா, இறைச்சி மற்ற சோல்ஸ் எதுவுமே வெளியே விற்கக்கூடாதான், அசைவத்தை விற்கக்கூடாதான். ஆமா, உத்தரப்பிரதேச இவரு போட்டாரு. ஆமா, ஹலால் உணவுகள் தடை செய்ய, ஹலால் போட்ட எந்த உணவும் விற்கக்கூடாது அப்படின்னு. இதே ஆள் ஆளுக்கு அப்படி இந்திர ராஷ்டிராவை அப்படின்னு மாத்திட்டு அப்புறம் அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்தை மாத்திட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆமா, பத்து வருஷத்துல இப்படிப்பட்ட மிக கேவலமான ஒரு அராஜகத்தை நிறைவேற்ற அரங்கேற்றக்கூடிய அளவுக்கு பிஜேபி இருந்ததுன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களெல்லாம் வந்தா இந்திய நாடு எவ்வாறு இருக்கும் என்பதை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பாருங்க, மக்கள் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆமா.
மூன்று மாநில தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சிட்டாங்க வட இந்தியாவில் அப்படின்னா அதற்காக ஒரு மிக இவ்வளோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணவ போக்கா நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கேட்டா பதாகையை கொண்டு வந்தார்கள், தொண்ணூத்தி ரெண்டு எம்பி சஸ்பென்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் எதன் வெளிப்பாடு? அராஜகத்தின் வெளிப்பாடு, ஆணவ போக்கின் வெளிப்பாடு. ஆமா, ஜனா ஜனநாயகத்தின் டோட்டலா எதிரான வெளிப்பாடு நம்ம சொல்ல வேண்டி வரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.